Hello everyone, welcome to RV Family Cartoon. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வேதா, வேதா, கூப்பிடுறது காதுலயே விழாது இந்த பிள்ளைக்கு. கேக்குது கேக்குது. என்னம்மா? காலையில இருந்து சாப்பிடாம சோறு தண்ணி திங்காம அப்படியே கிடக்குற. உடம்பு கிடம்பு என்ன ஆத்துக்கு ஆகுறது? உங்க பாட்டி சொன்னாங்கன்ட்டு என் மேல எதுக்கு கோவப்படுற? ம், உன் மேல கோவப்படாம பாட்டி மேல போய் கோவத்தை காட்டுறது? வருங்காலம் மாமியாராம்ல மாமியாரு. மா பாத்துக்க, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா மாட்டேன். நீ சோறும் வேணாம் தண்ணியும் வேணாம், ஒழுங்கா எடுத்துட்டு போயிரு. என்ன வேதா, ஏன் வேதா இப்படி அடம் பிடிச்சிட்டு கிடக்குற? உங்க பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வை, நீ காலையில இருந்து சாப்பிடலன்ட்டு அவ்வளவுதான், என்னைய ஒரு வழி பண்ணிரும். ஓ, அப்ப இப்ப கூட என் மேல உனக்கு அக்கறை இல்ல, உங்க அம்மா உன்னை திட்டிடுவாங்கன்னு உனக்கு அக்கறை. நீ திட்டு வாங்க கூடாதுங்கிறதுக்காக நான் சாப்பிடணுமா? முடியாது. புரிஞ்சுக்க வேதா, இப்படி அடம் பிடிக்காத வேதா. இப்ப எதுக்கு வெறுஞ்சோறு தூக்கிட்டு வந்துட்டு சீன் போட்டுட்டு இருக்கமா? போமா அந்த பக்கம். வேதா கண்ணே, உனக்கு என்னதான் பிரச்சனை? உனக்கு படிக்கணும் அப்படித்தானே? நான் பாட்டிக்கிட்ட பேசுறேன், நீ முதல்ல சோத்தை சாப்பிடு. எனக்கு கல்யாணம் பிடிக்கல இல்ல, எனக்கு உன் தம்பியை கட்டிக்க பிடிக்கல. ஒழுங்கா உன் தம்பிக்கு யாராவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வை. நான் படிக்கணும், நான் நிறைய படிக்கணும், வேற யாரையாவது தான் கட்டிப்பேன். உன் தம்பியெல்லாம் கட்டிக்க மாட்டேன். வேற யாரையாவதுன்னா அப்ப வேற யாராவது மனசுல வச்சிருக்கிற என் பையனை தவிர்த்து, அப்படித்தானே? ஏம்மா, அவ தான் விவரம் தெரியாம பேசுறான்னு நீ ஏம்மா இப்படி கூட கூட பேசிக்கிட்டு இருக்க அவகிட்ட? எப்படி நாலு வை சோறு திங்கிறதுக்கு அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடப்பியாக்கோ? கெஞ்சிக்கிட்டு வாயில திணிச்சு விடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு போயிட்டு அம்மா தாயேன்னு கொஞ்சிக்கிட்டு கிடக்காதே. கொஞ்சி கொஞ்சி வளர்க்கறா பிள்ளைய. நான்லாம் வளர்க்கல பிள்ளைய. என்னமோ இவதான் அதிசயமா ஊர் உலகத்துல இல்லாத பிள்ளைய பெத்து வளர்த்து இது பண்ற மாதிரிதான். வாயில ஏதாவது வந்துற போது. பாட்டி, இதுல நீ தலையிடாத. உன் பொண்ணை ஒழுங்கா வளர்த்து வச்சிருக்கிறியா பாரு, அவ யாரையே விரும்புறா, அதனாலதான் இப்படிலாம் பேசிக்கிட்டு திரியிறா. ஒழுங்கு மரியாதை யார் என்னன்னு விசாரிச்சு ஒழுங்கு மரியாதை சொல்லு. ஏம்மா, அப்படியெல்லாம் இருக்காதும்மா, நீ ஏம்மா இப்படி எல்லாம் படுத்துற என்னைய? உன் பொண்ணு பேசுற பேச்சு அப்படி இருக்குடி, பேச்சு அப்படி இருக்கு. என்ன செய்ய சொல்ற? இந்த காலத்து பிள்ளைங்களெல்லாம் நம்ப முடியுதா? இதுக்கு தான் தலையால் அடிச்சேன், 10 முடிச்ச உடனேயே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு. நீ தான் 12 12ன்னு கடந்த, துடியா துடிச்ச உன் பொண்ணை படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும்ட்டு. பாத்தியா இப்ப பண்ற வேலையை பாத்தியா? படிக்க வச்சேல்ல, பாரு பாரு பாரு, நல்லா அனுபவிக்க வேண்டியதா நம்ம எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. நீ பண்ண தப்புக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து அனுபவிக்க வேண்டியதா. உன்னால என் பையன் வாழ்க்கையே கேள்விக்குறியா நிக்குது. எம்மா, அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்றா, நான் என்னம்மா பண்ணட்டும்? அவ சொல்லுவாடி பிடிக்கலேன்ட்டு. அவ சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன விவரம் தெரியும்? இந்த ஊர் உலகம் தெரியுமா? இல்ல எல்லா விவரமும் தெரியுமா? ஆ? அனுபவம் பத்துமா? அவ இஷ்டத்துக்கு சொல்றான்னா நீ அதுக்கெல்லாம் சரி சரி தலையை ஆட்டிக்கிட்டே திரிவியா? ஆ? இப்படிதான் பேசுவியா நீனே? ஒரு பெத்த தாய் மாதிரியா பேசுற நீனே? பாட்டி, நான் ஒன்னும் குழந்தை இல்லை, எனக்கு 18 வயசு ஆயிருச்சு. நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்க கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ தேவையில்லாம அம்மா மண்டை கழுவாதே. பாத்தியா பாத்தியா, கேட்டியா கேட்டியா, அவ என்ன பேசுறா பாத்தியா? எல்லாம் உன்ன சொல்லணும்டி. முட்டாள் முட்டாள் முட்டாள்.
எம்மா, இனி என்னம்மா பண்ண சொல்ற? அடிச்சு உடைச்சு அவளை வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியா? ஆ? வன்முறையை கையாண்டு அவளை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியா? இனி இப்படிதான் படுத்திருக்கியா நீனு? நீ தான் இனி இப்படி படிச்சு படிச்சு நீ கல்யாணம் பண்ணி வச்ச. இப்ப நான் ஏதோ வாழ்ந்துகிட்டு கிடக்குறேன் விதி ஏன்ட்டு. அதே மாதிரி அவளும் ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நீ நினைக்கிறியா? ஆ? என் தம்பி நல்லவன் தான், வல்லவன் தான், எனக்கு நல்லா தெரியும், அவன் நல்லா பாத்துக்குவான்ட்டு. அதுக்காக அவளுக்கு பிடிக்காத ஒருத்தனை கட்டி வச்சு அவ வாழ்க்கையை நானே அழிக்கணும்னு சொல்றியா? இதுதான் ஒரு அம்மாவோட கடமை நீ நினைக்கிறியா? இதுதான் என்னுடைய ஆசை நீ நினைக்கிறியா? ஆத்தாளும் மகளும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பேசி வச்சுக்கிட்டு என்னைய முட்டாளாக்க பாக்குறியே. எல்லாரையும் முட்டாள் முட்டாள்னு சொல்லிக்கிட்டு நான் தான் பெரிய முட்டாள் ஆக போறேன்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேத்தையும் நம்பிக்கிட்டு என்னைய சந்தி சிரிக்க வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? பாட்டி, அப்படிலாம் கிடையாது பாட்டி. நீ பேசாத, எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான். என் பையனுக்கு என்னடி குறைச்சதா? அவனை எதுக்குடி உனக்கு பிடிக்கல? ஆ? சின்ன வயசுல அவனை நீ பாத்துக்கிட்டு தானே இருக்கிற. அவன் உன் மேல எவ்வளவு பாசமா அன்பா இருக்கான்ட்டு. அவனை விட உனக்கு எவன்டி தகுதியானவன்? உன்னை எவன்டி வச்சு பாத்துக்குவான்? இந்த மாதிரி அடங்க பிடாரிய வளர்ந்து தொலைஞ்சிருக்க. ஆ? என் தம்பியை தவிர உன்னால எவன்டி உன்னை மேனேஜ் பண்ண முடியும்? ஆ? எவன்டி உன்னை வச்சு மேய்ப்பான்? பாட்டி, நான் என்ன ஆடா மாடா என்னை வச்சு மேய்க்கிறதுக்கு உன் பையன்? பாத்தியா வேதா, உன்னால இப்ப எனக்கு எங்க அம்மாவுக்கு நடுவுல பிரச்சனை. உன்னைய வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனே தெரியல. உன்னை ஏன் தான் படிக்க வச்சனோன்னு இப்ப எனக்கு யோசனையா இருக்கு உங்க பாட்டி சொன்ன மாதிரி. அம்மா, நீ பல தடவை சொல்லிருக்கலாமா? நான் படிக்கல, நீயாவது படி, நீ படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகணும்ட்டு. அதுக்காக தானே நான் இப்படி போராடிக்கிட்டு இருக்கேன். ஆ? உன்னோட ஆசை அதுதானே. பின்ன பாட்டி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அம்மாவுக்கு நான் சமைச்சு போட்டுக்கிட்டு வேலைக்காரி மாதிரி வீட்டுல இருக்கிறதுக்கா? இப்பவே இந்த பேச்சு பேசுது உங்க அம்மா. ஆ? இதுக்கப்புறம் இனி என்னென்ன பேச்சு பேசும்? சொந்த பாட்டி மாதிரி என்னைய பாக்குது. ஏதோ அந்நிய மனுஷி வீட்டுக்கு வேலைக்காரியை கூட்டு வர மாதிரி ஒரு ஆடு மாடை போய் மேய்க்கிற மாதிரி பேசுது அது. ஓஹோ, அப்ப ஆத்தாள மகளும் முடிவே பண்ணிட்டீங்க, அப்படிதானே? வேதா, எங்க அம்மா அந்த காலத்து மனுஷி, என்கிட்டயே அது அப்படிதான் நடந்துக்கான். இப்ப உள்ளவங்க எல்லாம் வேற, நான் மாதிரி எல்லாம் யாரும் கிடையாது. நீ என்னையவே பாடா படுத்தி எடுக்கிற. எங்க அம்மா எல்லாம் அந்த காலத்து மனுஷி, அப்படித்தான் பேசுவாங்க, அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க காலம் முடிஞ்சிரும், கொஞ்ச நாள் தான். நீ எல்லாம் சரியா போயிரும். நீ நல்லா யோசிச்சு முடிவு எடு. உனக்கு நல்ல வாழ்க்கை தான். நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன். பாத்துக்க. வெளி இடத்தை கட்டி கொடுத்தா கூட என்ன ஏதுன்னு கேட்க முடியாது. சொந்த இடம்டி. ஏன்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? நான் பாத்துக்கிறேன்டி, படிக்கலாண்டி, என் தம்பிக்கிட்ட நான் பேசுறேன்டி. அதுக்கும் மேல உன் விருப்பம், உன் விருப்பம் எதுவோ அதுவே போ. நீ சாப்பிடாம கொள்ளாம இப்படி பட்னியா கிடந்து அடம் பிடிக்கிறதுனால ஒண்ணும் ஆக போறது கிடையாது. ஏம்மா, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடுமா, போமா அந்த பக்கம். சரி சரி, இந்த சோத்தையே சாப்பிடு, நானும் கிளம்புறேன். வெறுஞ்சோத்தை எப்படிம்மா சாப்பிட முடியும்? வந்ததுல இருந்து நீ வெறுப்பேத்திட்டு இருக்கியா, கடுப்பேத்திட்டு இருக்கியா? ஒழுங்கு போமா அந்த பக்கம். பாத்தியாட்டி பாத்தியா, இப்ப இந்த நேரத்துலயும் உன் பொண்ணுக்கு நல்ல வாய்க்கு உணர்த்தியா கேக்குது. நல்லா வச்சு வச்சு ஏதாவது திணி. வேதா, உனக்கு பிடிக்குமேனு அம்மா நல்ல மீனை வறுத்து வச்சிருக்கிறேன், வந்து சாப்பிடு. ஒரு பேச்சுக்கு சொன்னா நல்ல வாய்க்கு உணர்த்தியா தான் செஞ்சு போடுவா போல இவ. என்னம்மா செய்ய, பெத்துட்டேன், வேற வழி இல்லையே, எல்லாம் செஞ்சுதான் ஆகணும், கேட்டுதான் ஆகணும். ஓ, உன்னைய பெத்ததுக்கு நானும் எல்லாம் செஞ்சுதான் ஆகணும், கேட்டுதான் ஆகணும்னு சொல்லாம சொல்றியா நீனு?
ஆமா பாட்டி, அப்படிதான் எங்க அம்மா சொல்லுது. இப்ப என்ன உனக்கு? கிளம்பி, இடத்த விட்டு காலி பண்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து இடத்த விட்டு, அம்மாவும் மகளும் சேர்ந்துக்கிட்டு என் உயிரை எடுக்காதீங்க. உனக்கு என் பையனை கட்டி வச்சு நாளைக்கு உனக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பிறப்பாங்க பாத்தியா? அப்ப தெரியும்டி உனக்கு வலி வேதனை எல்லாம். அப்ப நினைப்பட்டி இந்த கிழவிய. ஆ, நான் நினைக்கும் போது நினைச்சுக்கிறேன், நீ இடத்த காலி பண்ணு. இப்ப போறேன், நாளைக்கு வருவேன். முடிவை சொல்லு. எப்ப வந்தாலும் இதே முடிவுதான். வள்ளி, உன் பொண்ணை கண்டிச்சு வை, பாத்துக்க. அதே திருப்பி நான் சொன்னா சொல்லுவடி, சொல்லுவே, ஏன் சொல்ல மாட்டேன்? வாய் கொழுப்பு உனக்கு அதிகம் தாண்டி, அதிகம் தான். இருந்தாலும் இவ்வளவு திமிரு எகத்தாளம் இவ்வளவு அடங்க பிடாரி மாதிரி இருக்கவே கூடாது. அப்புறம் எதுக்கு உன் பையனை என்னைய கட்டி வைக்க சொல்ற? வேற நல்ல பொண்ணு, அடக்க ஒடுக்கமா, அன்பா பண்பா, உனக்கு நல்லா தாங்கி தாங்கி எல்லா வேலையும் செய்யற நல்ல குணமான குணவதிய கட்டி வைக்க வேண்டியதானே உன் பையனுக்கு? கட்டி வைக்க தாண்டி போறேன், கட்டி வைக்கத்தான் போறேன். உன்னையவே கட்டி வச்சு நான் நினைக்கிற அந்த குணவதிய கொண்டு வரல, இந்த குணவதி யாருன்னு பார்க்கத்தானே போறேன். டோட்டலி வேஸ்ட், இது நடக்கவே நடக்காது. இவளாவது குணவதியா மாறதாது. கனவுலதாம்மா நடக்கும். கேட்டியா உங்க ஆத்தா பேசுறத? உங்க ஆத்தாவுக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல. கிழவி, நீ பெத்தது ஒண்ணு மாதிரி இருக்குது, அது பெத்தது அது மாதிரி தானே இருக்கும். எல்லாம் என் நேரம். என் பையன் கட்டினா உன்னைய தான் கட்டுவேன்னு நிக்கிறான் பாரு. அவனை சொல்லணும், அவனுக்காண்டிதான் இவ்வளவு பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். மட்டு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு திரியிற சொந்த பாட்டி மாமியார வேற வரப்போறாங்கிற ஒரு இது இல்ல உனக்கு. வீட்டுக்கு வாடி, நான் கட்டி வச்சதுக்கு அப்புறம் உன்னைய பிடிக்கிற பிடியில இடி மாதிரி பிடிப்பேன் பாரு. ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.